வணக்கம். ராமச்சந்திராபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருவிழா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கண்டமனூர் அருகில் ராமச்சந்திராபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மனுக்கு கரகம் எடுத்தும் முளைப்பாரிகள் எடுத்தும் பக்தர்கள் விழாவினை சிறப்பித்தனர். மேலும் தங்கள் நேர்த்திக்கடன்களையும் செய்தனர். திருவிழாவிற்கு சுற்றுவட்டார கிராம பகுதியில் உள்ள மக்களும் பங்கு கொண்டனர். மேலும் ஊர் பெரியோர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் பொதுமக்களாலும் இவ்விழா சிறப்பிக்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் சின்னத்தம்பி.